வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் எலுமிச்சங்காய் வளர்த்துருந்துச்சு. அதை பிடுங்கி சரின்னு சொல்லிட்டு ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வெயிலுக்கு நல்லா தாக்கம், வெயில் அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சா, சரி ஜூஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க காயை புழிஞ்சு. இப்போ ஜூஸ் போட்டுருவோம். கம்மின்னு அடைச்சி வச்சு ஜூஸ் ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி பாட்டிலில் ஊற்ற போகிறோம், எல்லா பாட்டில்லையும். இது வந்து நம்ம கம்பெனியில் நம்ம கிஃப்ட்டு கொடுத்தாங்க. கம்பெனியில் ஒரு போட்டியில் சேர்ந்துருந்தோமா, சேர்ந்ததுக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வந்திருக்காங்க கெஸ்ட்டுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம், வெயிலில் வந்திருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அவங்க எடுத்து குடிக்க போகிறாங்க ஜூஸில். எப்படி பார்க்க நல்லா கலராக இருக்கா? வெயிலுக்கு நீங்களும் ஜூஸ் போட்டு குடிங்க, நல்லாயிருக்கும். வெயில் காலத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டாங்க, ஜூஸ் எடுத்து குடிக்க போகிறாங்க அவங்க.